அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு க்ரௌண்டு நின்றுட்டு இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம இந்த வண்டி ஒன்று ஓட்டுறதுக்கு இன்றைக்கி வந்து எடுத்துகிட்டு வந்தோமுங்க. என்ன வண்டின்னு கேட்டிங்கன்னா என்ன வண்டின்னு சொல்லிட்டா இப்படி தான் சொல்லத்தான் போகிறோம். நம்ம ஆக்சுவலாக வந்து லான்ச்சு அன்னைக்கு வந்து கோயம்புத்தூரில்
லான்ச் லான்ச்
ஆ தான் ஏதோ ஒரு ஆ ஓப்பனிங். அப்போ வந்து நம்ம தான் வாழ்க்கையிலே முதல் முறையாக ட்ரக்கிலிருந்து இறக்கி அந்த வண்டி வந்து கீழே இறக்கின வண்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக அந்த வண்டி வந்து நம்ம அன்றைக்கி ரிவ்யூ எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணியிருப்போம் ஓட்டுறக்கு.
எதுங்க? நான் ஒரு கேள்வி கேட்டுட்டா?
சொல்லுங்கள், என்ன கேள்விங்க?
இறக்குன்னா நீங்க தான் இறக்குனீங்களா? கையில தூக்கி நீங்க கையில இறக்குனீங்களா?
நான் தான் இறக்கினேன். ட்ரக்கிலிருந்து இப்படி கீழே இறக்கினேன். கையில் இறக்கலாமா? ஓட்டிகிட்டு இறக்கினேன். கையில் இறக்குறதுக்கு இவ்வளோ பெரிய வண்டியில் நம்ம நம்மளால் இறக்க முடியுமா? கிட்டத்தட்ட ஒன்றே கால் டன்னு வரும். இது எப்படி இறக்குது? ஆர்ம்ஸ் இருக்குது, அந்தளவுக்கு இறக்கலாம். அப்படி என்ன வண்டி? ஸ்கோடாவுடைய கைலாக். இந்த கைலாக் வந்து இன்றைக்கி நம்ம தெறிக்க விட்டு வந்து ஓட்ட போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி முதல்ல சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, classic, signature, signature plus, prestige அப்படின்னு சொல்லி.
பிரஸ்டீஜா?
ப்ரெஸ்டீஜ் ஹாக்கின்ஸ் இல்லை, ஒன்லி ப்ரெஸ்டீஜ்.
ஹாக்கின்ஸ் இல்ல,
ஏன்னா அதுதான் கொஞ்சம் நல்லா அந்த குக்கரில் தான் நல்லா நல்லா வேகுன்னு சாப்பாடு நல்லா வேகு நல்லா இருக்குது.
சாப்பாடு நல்லா வரும்.
ஆள் அறிவும். இப்போ நம்மகிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா சிக்னே சாரி ப்ரெஸ்டீஜ் தான் நம்மகிட்ட இருக்குதுங்க. நம்மகிட்ட இருக்கிறது ஏடி ஒன் லிட்டர் இன்ஜின்.
எங்க
ஆமாங்க, நூற்றி பதினாலு பிஹெச்பி, நூற்றி எழுபத்தெட்டு என்எம் டார்க்குங்க, நூற்றி எண்பத்தொம்பதுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸு. ஆக்சுவலாக இந்த வண்டி பார்த்திங்கன்னா குஷா கூடயே தம்பின்னு சொல்லலாம், தங்கச்சின்னு சொல்லலாம், நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். பார்க்குறக்கு கீக்கிறதுக்கு உள்ளே இல்லை, எல்லாமே அப்படி இருக்குது. சின்ன சின்ன வித்தியாசங்கள் மட்டும் அதில் இருக்கும். ஆல்ரெடி ஃபுல் ரிவ்யூ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வந்து இதை ஃபுல்லாக ஓட்டி பார்க்க போகிறோம். நார்மலாக இங்கே இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாம் மண்ணு கிண்ணு கொஞ்சம் குண்டு குழியாக இருக்குது. இங்கே ஒரு ரவுண்ட் அடித்து ஃபஸ்ட்டு ஓட்டி பார்த்துட்டுங்க, அதுக்கப்புறம் தார் ரோட்டு கீ ரோட்டில் எல்லாம் ஓட்டி பார்க்கலாம். அந்த ஃபீலிங் எப்படி இருக்குது, என்ன ஏது, இந்த ஒரு லிட்டர் இன்ஜின் எப்போ ஹேண்ட்லிங் எப்படி இருக்குது எல்லாம் வந்து பார்க்கலாம். போகலாங்களா? அம்மனி நீயும் ஓட்டணுமா? சரி ஓட்டிக்கலாவா, போகலாமா? ஆனால் இந்த சீட்டு பெல்ட் இருக்குல்ல, அதே வந்து இத்தனை நாள் வண்டி தான் நம்ம நெகு நெகுன்னு பார்த்துருக்குறோம். சீட்டு பெல்ட் பார்த்துருங்க வேறு இவ்வளோ ஒரு நெகு நெகுன்னு.
தண்ணி சேர்ந்துறீங்களா? தண்ணி சேர்ந்துறீங்களா?
ஆ தண்ணி சேர்ந்துறேன், அவ்வளோ சூப்பராக இருக்குதும்மா. ஏன்னா வெயில் கொஞ்சம் கடுசாக இருக்குது இந்த இடத்துல. ஆ
மழை வருது, உருக்கும்.
ஆ அந்த அந்த சவுண்டெல்லாம் உங்களுக்கு நான் அன்றைக்கே காமிச்சிருப்பேன் ஸ்டார்ட் பண்ணினது. அந்த ஒரு வைப்ரேஷன் ஃபீல் ஆகட்டும், அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. லைட்டாக அப்படின்னுச்சுன்னா அழுங்காமல் ஸ்டார்ட் ஆகிக்குதுங்க. அப்புறம் மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி, அப்புறம் ரெண்டு டைப் சிங்க, அப்புறம் இந்த என்னது ஒயர்லெஸ் சார்ஜரு, அப்புறம் அப்புறம் இந்த ஏசி வெண்ட்லியெல்லாம் இங்கெல்லாம் வந்து ஒரு பச்சை கலர் லைன் வரும். இது ஒரு பருவருன்னு ஒரு டிசைனில் கொடுத்துருப்பாங்க.
பிளாஸ்டிக் தான், அழகா இருக்குது.
ஆமாம், பிளாஸ்டிக் தெரியலண்ணா. ஆமாம், ஸ்கோடாங்கிறாங்க பேட்ஜு. இதெல்லாம் நீங்கள் வந்து குஷாக்கில் பார்க்க முடியாது.
ஏய், எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
குஷாக்கில் கொஞ்சம் பெரிய ஸ்க்ரீனாக வரும்.
சாமி விட வச்சு பூ வைக்கிறதுக்கெல்லாம் இடம்.
என்ன பிடிச்சது? பூ வைக்கிறதுக்கு அருமையான இடம் இந்த இடம்.
ம்.
அப்புறம் ஸ்டேரிங் வந்து உங்களுக்கு டில்டு டெலஸ்கோபிக் ரெண்டுமே வந்துடுது.
ம்.
அப்புறம் சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ரைட் சைடு, ஆமாம் பேடல் ஷிஃப்டர்ஸ் வந்து ரைட் சைடு டிரைவர் சைடும் இருக்குது மோட்டரைஸ் சீட்டு, பேசஞ்சர் சைடுக்கு மோட்டரைஸ் சீட் இருக்குது.
அப்புறம் பேலன்ஸ் செட் இருக்குதுங்க.
அப்புறம் இதுங்குது இதை என்ன டிசைன் மாதிரி இருக்குது மாதிரி பார்க்குறதுக்கு, இந்த இது பச்சை கலரு
அது ஏதோ கேம் கேம்ல வரும்.
கேமில் வரும் அது.
ம்.
எனக்கு என்னமோ இந்த பறவையோட இந்த முன்னாடி இப்படி நீட்டிகிட்டு இருக்குமில்ல வாய், அந்த மாதிரி. ம் நல்லா இருக்குது லுக்கா. போலாங்களா?
ம்.
ஆட்டோமேட்டிக் டார்க் கன்வெர்ட்டர் மிகப்பெரிய ப்ளஸ். அதுதான் அதுதான் நினச்சிக்கங்க இன்றைக்கி வந்து. ஆஹா, ஒரு துளிங்கூட கீறு மாறது தெரியல. பாருங்க, அப்படியே பூரா மண் கல் கிடு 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 கிடுன்னு போயிட்டுருக்குறோம். ஆடாடாடா, அருமை அருமை, நல்லா இருக்குதுங்கோ சஸ்பென்ஷனு. நம்ம ஒரு வீல் பேஸ் கம்மியாக இருக்காட்டி
ம்.
கொஞ்சம் சின்னதாக இருக்குது, கொஞ்சம் லைட்டாக அந்த குதி இருக்கேன் அப்படின்னு நினச்சேன்.
ம். ம். ம்.
உனக்கு எப்படி இருக்குது ஃபீலிங்கு?
என்னங்க, நீங்க கிரவுண்டு சொன்னங்காட்டி எப்படி வேணாலும் ஓட்டுறீங்களா?
ஆ ஆ
கேமரா பிடிக்கிறதுக்குன்னு ஒன்று இருக்குதுல்ல.
கேமரா பிடிக்க முடியலையே உன்னால்.
இந்த ஃபோன் பிடிக்க முடியல, டான்ஸ் ஆடுது.
சரி சரி, நானும் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் குண்டு குழி இல்லை இந்த மாதிரி ஓட்டி பார்த்தா தானே தெரியும் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு. முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டிகிட்ருக்குறோம், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். எங்களுக்கு ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. என்ன இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து தனியாக ஒரு ஓட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபீலிங் கிடைக்கும்.
ம்.
எப்போவுமே வந்து இன்ஜினோட பவரு டார்க் எல்லாமே நல்லா இருக்குது. அடுத்து மெயினான சொல்ல வேண்டிய விஷயம் ஸ்டேரிங்கு. இங்கே வேறு
ஆ.
அப்படி சொ சொன்ன வயசு கேட்குது ஸ்டேரிங். அப்படியே நல்லா முதிக்கும்போது ஏன்
நான் சொல்கிறது கேட்குதான்னு பார்க்கலாமா? எனக்கு காஃபி ஒரு டீ ஒரு டம்ளர் வேணும்.
உனக்கு உனக்கு ஒரு காப்பி டீ வேணுமா?
பிளாக் டீ.
அதுக்கு இந்த வண்டிகிட்ட எப்படிம்மா கேட்க சொன்ன வச்சு கேட்க அப்படின்னா ஸ்டேரிங் வந்து நம்ம திருப்பி விட்டோம்னா அழுங்காமல் அப்படி வந்து அழுங்காமல் குலுங்காமல் வந்து நிற்கிது அப்படியே.
நீங்களும் சொன்ன வச்சு கேட்குது நீ.
அந்த மாதிரி லைட்டாக இன்ஜின் நைஸ் அமுத்தும் போது மட்டும் உங்களுக்கு ரெண்டாயிரம் ஆர்பிஎம்குள்ளே மாறுற வரைக்கும் ஒன்றுமே தெரியறது இல்லைங்க. ஏன்னா கீருங்கிறது உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சுத்தமாக தெரியறதில்லை எனக்கு தெரிஞ்சு, ஒரு துளியும் கூட தெரியாது.
ம்.
டார்க் கன்வெர்ட்டரு பிரேக் நல்லா இருக்குது, ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு தான். பட் ஆ இது என்னது இந்த ஹார்ன் கொடுத்துருக்குறாங்களா? ஐயோ, இந்த வண்டிக்கு பேர் போன ஹார்னே வந்து ஸ்கோடா ஹார்னு, ஃபேம் ஃபேம் அடிக்கிறது. அதை கொடுத்துருந்தீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா இந்த வண்டி எனக்கு தெரிஞ்சு பதினாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வருதுங்க இன்வைஸ் மட்டும். அப்போ ஆன் ரோடு வரும்போது இதுலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை சேர்த்திக்குங்க, கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பக்கம் நெருங்கிடுது.
ம். ம்.
பட் என்ன இருந்தால் டாப் மாடலுங்க இது, ஆட்டோமேட்டிக் டாப் எண்டு. இதே வந்து நம்ம மேனுவலில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஏழு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க மேனுவல் பேசிக் மாடல். அந்த கிளாசிக்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாடல் வந்து. ஆனால் பிரேக்கில் நீங்கள் எக்ஸ்ட்ரேட்டாக கொடுக்க வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி லோக்கல் எல்லாம் நீங்கள் ஓட்டும்போது பிரேக்கிலேருந்து ஒரு கால் எடுத்தால் போகுது, அழகாக எவ்வளோ போகுது, எட்டு எட்டு கிலோமீட்டர் ஸ்பீடு போகுதுங்க.
ம் ம்
எக்ஸ்ட்ரேட்டர்லேருந்து கால் எடுத்திங்கன்னா அது பாட்டுக்கு மெதுவாக போயிட்டே இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே இருக்காது உங்களுக்கு ஓட்டுறதுக்கு. நல்லா லேடிஸ் கீடிஸ் எல்லாம் ஓட்டுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும், பெரியவங்க ஓட்டுறதுக்கு. ஏன்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் உங்களுக்கு ஒரு நூற்றி எண்பத்தொம்பது எம்எம் இருக்குது இல்லைங்க.
ம் ம்.
அதெல்லாம் நல்லா மேலே ஏறி உட்காந்து ஓட்டுறதுக்கு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் இந்த டிராஃபிக்கில் வந்து ஒரு சவுண்டு ஒன்று கேட்கறதுல ரொம்ப அமைதியாக இருக்கிற இடத்துல அந்த ஒன் லிட்டருடைய அந்த லைட்டாக குடு குடு குடுன்னு லைட்டாக ஒரு சவுண்டு வருதில்ல,
உங்கள் காலத்தும் கேட்கல, என் காதுக்கு ஒன்றும் கேட்கல.
உங்கள் அது கேட்கலையா? நீ போய் நல்லா நல்லா ஆஸ்பத்திரியை போய் பார், காது கேட்கலையாம்மா. இந்த மாதிரி டிராஃபிக்கில் கேட்காது.
ம்
அமைதியாக இருக்கிற இடத்துல நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல குடு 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 குடுன்னு அந்த அந்த குடுகுடிப்பி அடிப்பாங்கல்ல, நல்லங்காலம் பிறக்குது நல்லங்காலம் பிறக்குதுன்னு குடுகுடுப்பி, அந்த மாதிரி லைட்டாக வருது.
ம் ம்.
அது ஒன் லிட்டர், அது கண்டிப்பாக அந்த வண்டிலையும் இருக்குமா. இன்னுமா இது வரைக்கும் வண்டி நம்ம ஆன் குழு குழு சீட்டே ஆன் பண்ணாமல் இருக்கிறோம். குழு குழு
இங்கே அவனானுக்கு குழு இது ஏசி போட்டு காலெல்லாம் விரைச்சி நரம்பு.
ஏசி வந்து லோவில் வச்சுருக்கிறோம், வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் கூலிங்கு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு ஏசி வேண்டாம்.
ஏசி அட்டகாசமாக இருக்குதுங்க இந்த வெயிலுக்கே. அடே சாமி பட்டாசாக இருக்குது.
ஐயையோ, ஜில்லுன்னு ஏறுது.
ஏறுது உனக்கு குழு குழு சீட்டு இந்த வேண்ட வேண்டாம் உனக்கு ஆஃப் பண்ணிக்கலாம், நான் நான் மட்டும் வச்சுக்கிறேன்.
ம் ம் ஆஃப் பண்ணிடு. ம்
அப்புறம் ஆட்டோ ஸ்டார்ட் ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க. பேடல் ஷிஃப்டர்ஸ் இருக்குதுங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் இங்கே இருக்குது தனியாக. மீட்ரு வந்து நம்ம டிசைன் இப்படி டிஜிட்டலாகவும் வச்சுக்கலாம்,
ம்
இந்த மாதிரியும் வச்சுக்கலாம்.
ம்
உங்களை அப்படியே அமுத்துனா இப்படி ரவுண்டு மீட்ரு. அடுத்தது இப்படியும் வச்சுக்கலாம்.
ம் ம்.
இது உள்ளுக்குள்ளே எல்லாம் அந்த இதெல்லாம் வந்துடும்.
அது
ஆமாம், ஸ்பீடு வந்து ரைட் சைடு வந்துடும். இது ஆர்பிஎம் மீட்ரு பெருசாக இருக்கும். இது வேண்டியதில்லை. இது நல்லா இருக்குது, ஆர்பிஎம் மீட்டர் மேலே இருக்குது. என்னென்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு டிஜிட்டலைஸ்டாக இருக்குது. டிஜிட்டலைஸ்.
ம் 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 ம்.
ஆ
இல்லை, காலேஜ் விட்டு நிற்கிறான்.
ஆமாம், இல்லை இந்த காலேஜ் விட்டு கூட்டம் புல் கூட்டம். உங்களுக்கு வந்து அந்த நம்ம நம்ம ஓட்டும்போது வந்து அந்த குண்டுங்குழி ரோட்டில் மட்டும் உங்களுக்கு வந்து முன்னாடி சீட்டுக்காரங்களுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாதுங்க எனக்கு தெரிஞ்சு. இந்த புறக்கால சீட்டுக்கு வந்துருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு மட்டும் லைட்டாக அந்த ஒரு எப்படி சொல்கிறது அந்த ஷேக்கிங் தெரியும்.
ம் கண்டிப்பாக. என்ன காரணம்னா எல்லாருமே அப்புறம் எஸ்யூவின்னு சொல்கிறாங்க, நானும் எஸ்யூவின்னே சொல்லிக்கிறேனுங்க. ஹேட்ச்பேக்கை ஹைட் பண்ண வண்டி என்ன இருந்தாலுமே சரி, எல்லோரும் சொல்லும்போது நம்மளும் சொல்லிக்கிறோம் குட்டி எஸ்யூவி அப்படின்னு சொல்லி. வேறு எப்படி போகுதுன்னு. Please switch on the lights. இன்னத்துக்கு வெயிலில் போயிட்டுருக்குதுங்க, எதுக்குங்க என்னத்துக்கு லைட் ஆஃப் பண்ணணும்? போங்க, நல்லா ஒன்றும் வேண்டாங்க.
கரண்ட் பில் ஆகுதுன்னு சொல்லுது.
ஆமாம், ஆன் பண்ணிட்டேன், போதுங்களா? ஆஃப் பண்ணிட்டேன். கரண்ட் பில் யார் கட்டுறது சொன்ன மாதிரி. அதே நம்ம இருட்டுக்குள்ளே வந்துட்டு இருந்தோம்ல, அதுக்கு சொல்லுது. அதுக்கப்புறம் மைலேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் டார்க் கன்வெர்ட்டர் கம்பெனிக்காரங்க சொல்கிறது வந்து ஒரு பத்தொம்பது சொல்கிறாங்க, நைன்டீன் டுவெண்ட்டி.
ம்.
எப்படி இருந்தாலும் ஆவரேஜாக நீங்கள் ஓட்டினீங்கனாலும் ஒரு நம்ம ஊருக்கு நான் சொல்கிறேனுங்க. ஆமாம், கோயம்புத்தூர் திருப்பூர் இந்த பக்கம் ஏரியாவில் நீங்கள் ஓட்டினீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஈஸியாக நீங்கள் ஒரு பதினஞ்சு கொண்டு வரலாம், பதினாறு ஈஸியாக கொண்டு வரலாம்.
பதினாறு பதினேழு வரும்.
ஆமாம், நாங்கள் லாங் போகும்போது பதினேழு பதினெட்டு ஈஸியாக கொண்டு வரலாம். என்னென்னா மைலேஜ் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நூறுக்குள்ளே ஓட்டினா தானுங்க. எண்பது டு நூறுக்குள்ளே ஓட்டினீங்கன்னா தான்.
அப்புறமுங்க அப்படி கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ மெயினான விஷயம் ரெண்டு.
ஆர்பிஎம் மீட்டர் இழுத்துக்காம ஓட்டணும்.
ஆமாம், நல்லா போட்டு அமுத்தக்கூடாதுங்க, வரு வரு வருன்னு வெறு வெறு வெறுன்னு. ஆ அதெல்லாம் அமுத்தாமல் கொஞ்சம் நேவாக ஓட்டினீங்கன்னா தான்.
ம்.
பெட்ரோல் வண்டி பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரேட்டர் மேலே அழுங்காமல் காலை வைங்க, போட்டு முதிக்காதீங்க அந்தளவுக்கு. இன்னும் கொஞ்சம் டிராஃபிக்லேயே தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். பட் இவ்வளோ இன்ச்சு பை இன்ச்சு டிராஃபிக்லேயே வந்து ஒரு ஃபீல் கூட உங்களுக்கு தெரியல. அந்த ஓட்டுற எப்படி சொல்கிறது அப்படின்னா அந்த லேகிங் இருக்குமில்லங்க, அதுக்கு பேர் இங்கிலீஷில் லேகிங் தானே.
ம் ம்.
அந்த மாதிரி லேகிங்கெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இதில் வந்து ஸ்போர்ட்ஸ் மோடு வேறு தனியாக இருக்குது. இது வந்து மேனுவல் மோடு, இந்த பக்கம் தள்ளி விட்டால் இது டி மோடு, இது அப்படியே கீழே இழுத்து விட்டோம்னா ஸ்போர்ட்ஸ் மோடு. நீ வெறு வெறுன்னு இழுக்கும் பாரு, எப்படி இந்த எப்படி இழுக்குன்னு பாரு காலை வச்சாலே.
காலை வச்சாலே பறக்கும்.
ஆமாம், ஆ பறக்க அதான் பின்னாடி பெட்ரோலு பத்து ரூபா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டு ஒழுகு சப்பு சப்பு சப்புன்னு.
பறக்கும். ம்.
ஆமாம், மேனுவல் வந்து எனக்கு தெரிஞ்சு இதோட இன்னொரு ஒன்று ரெண்டு இன்ச்சு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. லாங்கெல்லாம் போகும்போது எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சர்வசாதாரணமாக இருபது கொண்டு வரலாம். கரெக்டாக மெயின்டைன் பண்ணி நீங்கள் வந்து ஓட்டினீங்கன்னா.
ம்.
மேனுவல் வண்டி ரிவ்யூ வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து போடுறேன். மேனுவல் வண்டி நீ வந்துருச்சான்னு தெரியல, இப்போதைக்கு நமக்கு ஆட்டோமேட்டிக் தான் வந்திருந்தது, அதனால் உடனே ரிவ்யூக்கு எடுத்துட்டோம். டிரைவ் ரிவ்யூ பார்த்துட்ருக்குறீங்க. நான் கண்டிப்பாக அடுத்தது நம்ம நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போது நம்ம டீம் ஆஃப் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்னங்க இன்றைக்கி எடுக்கிறது நாங்கள்லாம் பத்து ரூபா பட்ஜெட்டு கேளுங்க, எங்களுக்கு முதல்ல அந்த கிளாசிக்கை போடுங்க, இல்லைன்னா செகண்ட் மாடலில் வந்தால் போடுங்க அப்படின்னாங்க.
ம்.
கண்டிப்பாக அந்த அந்த ஃபஸ்ட் கிளாசிக் மாடலோ சிக்னேச்சர் மாடலோ வந்த உடனே கண்டிப்பாக நான் வந்து போடுறேனுங்க கூடிய சீக்கிரம்.
அதுக்குள்ளே அங்கே டிராஃபிக்காக இருந்ததுங்களா, போட்டு நகர்த்தவே முடியல வண்டியை. அப்போ தான் கொஞ்சம் இப்போ அவுட்ரு வந்தோம். வந்தோடனே போட்ஸ் மோடு போட்டாச்சு. போட்ஸ் மோடு போட்டுக்கலாம், மேனுவல் மோடு வேண்டாம். ஸ்போர்ட்ஸ் மோடு, ஸ்போர்ட்ஸ் மோடு போட்டு என்ன சொல்கிறான்னு பார்க்கலாங்களா தம்பி? ஃப்ரீயாக போகுது.
எண்பது ஆமாடி.
எண்பத்தொன்றுக்கு ஒரு இது வந்துருச்சு Speed warning. பா அப்படியே இன்னும் ஸ்டெடியாக இருக்குது பாருங்க வண்டி. தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றேழு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூறு. ஸ்பீடு வந்து கொஞ்சம் கண்டிப்பாக தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரியுது. மற்றபடி ட்ரைவ் மோடு போட்டுக்கலாம். ட்ரைவ் மோடில் வந்து உங்களுக்கு அந்த பவர் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது, ஃபுல் பவர் இருக்காது. பட் ஓட்டுறதுக்கு வந்து உங்களுக்கு போதும். உங்களுக்கு என்ன நம்மளுக்கு என்ன ரேஸ்க்காக போக போகிறோங்க இந்த வண்டியை எடுத்து போட்டு, அதெல்லாம் கிடையாது. ஒன்றும் ஃபேமிலிக்கு நல்ல வண்டி கொஞ்சம் இதாக வேணும், அவ்வளோதான்.
ம்.
அதுக்காக வந்து வாங்குறது தான் இன்றைக்கி. ஸ்கோடாலையும் நாங்கள் கார் வாங்க முடியும் அப்படின்னு நினச்சி இன்றைக்கி ஒரு மிடில் கிளாஸ், ஒரு லோயர் மிடில் கிளாஸ் இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம ஸ்கோடாவுக்கு போகலாம். ஏன்னா ஆமாம், இத்தனை நாள் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே இருந்த கார்கள் எல்லாமே பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே தான்.
தாராளமா போலாம்.
பத்து லட்சம் ரூபாய்க்கு கீழே காரே இல்லாமல் இருந்தது. அதனால் ஏழு எண்பத்தொம்போது ஃபஸ்ட்டு மாடலு, ஒம்போதரை செகண்ட் மாடலு, ஒரு மாடலுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வித்தியாசமாக.
ம் ம் ம்.
அப்புறம் நான் சொல்ல எல்லாமே இன்வைஸுங்க. ஆன் ரோடுக்கு வந்து ஒவ்வொரு ஊருக்கு மாதிரி இன்கி இன்சூரன்ஸ் டேக்ஸ் இதில் சேர்த்திங்க, அதிகபட்சம் ஒரு ரெண்டு ரூபா அந்த மாதிரி சேர்த்திக்கிங்க குத்து மதிப்பாக. வாரண்டி, எக்ஸ்டெண்ட் வாரண்டி அதுவும் இதுன்னு.
ம் ம்.
இதில் வேறு நிறைய பேர் வேறு கமெண்டு, ஆண்டோடு விலை சொல்லுங்கள், ஆண்டோடு விலை சொல்லுங்கன்னு.
ம்.
நான் ஆண்டோடு விலை சொன்னேன். பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு டிஎம்எஃப் கூப்பிட்டு, ஏனுங்க விலையெல்லாம் தப்பு தப்பாக சொல்கிறீங்க. இப்போ இப்போ இதே வண்டின்னு வச்சுக்கோ, இந்த வண்டி ஏழு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் இன்வைஸு, ஆண்டோடு வரும்போது ஒரு ஒம்பதே கால் வருதுன்னு வச்சுக்கோ.
ம். ம்.
எட்டே முக்கால், ஏழே முக்கால், எட்டே முக்கால், ஒம்பதே கால், ஒரு ஒம்பதரைன்னு வச்சுக்கோ.
ம்.
ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா ஜாஸ்தி.
ம்.
கரெக்டாக ஒன்றரை லட்சம், ஒன் ஒன்றே முக்கால் லட்சம் ஜாஸ்தி.
ம்.
நான் ஒம்பது ஒம்பது லட்சம் ஆண்டோடுன்னு இந்த வண்டியை சொல்கிறேன் அப்படின்னா, பாண்டிச்சேரியில் இருக்கிற ஒரு டீமுக்கு கூப்பிட்டு கேட்குறாரு, ஏடுங்க எங்கள் ஊரில் விலை எட்டே கால் எட்டரை தான் வருது, எதுக்கு நீங்கள் ஒரு லட்சம் ஜெயிச்சு சொல்கிறீங்க எப்போ பார்த்தாலுமே அப்படிங்கிறார் அவர்.
ம்.
கேரளாவில் இருக்கிற டீமை வேறு மாதிரி கேட்குறாங்க, அவங்களது கம்மி ரேட்டு. கர்நாடகாவில் இருக்கிற டீமை எச்சாக இருக்குது ரேட்டு அவங்களது, அவங்க ஏன் கம்மியாக சொல்கிறீங்கிறாங்க. அதனால தான் இப்போ மொத்தமாக இந்த வண்டி தயாரிக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிவியில் விளம்பரமாகட்டும், பேப்பரில் விளம்பரமாகட்டும், எல்லாமே இன்வைஸ் ரேட்டு தான் போடுறாங்க. என்ன காரணம், மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் டக்குன்னு. ஏழு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் நம்ம தெளிவாக சொல்கிறோமே, வண்டியோட ரேட் மட்டும்தான் இதுங்க, ஆண்டோடு விலை இது இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு சப்போஸ் வேணும் அப்படின்னா நான் வேணால் நம்ம தமிழ்நாட்டுடைய ரேட்டு, கோயம்புத்தூரோட ரேட்டு ஆன் ரோடு நான் வந்து கூகுளில் நானுங்க எடுத்து நான் வந்து இங்கே போட சொல்கிறேனுங்க. நம்ம வாங்கினா வந்து போட சொல்கிறேன், நீங்கள் வந்து பாருங்கள். சரிம்மா, இப்போது அங்கே போய் நிறுத்திக்கலாம்.
ம்.
ஆ, நீ வேறு ஓட்டுறேன்னு சொன்னியா, அதனால் நீங்கள் நீங்கள் ஓட்டி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
ஆமாங்க. சரி, நான் ஓட்டுறேன்.
ம் சீட்டு வந்து நல்லா நான் கீழே இறக்கி வச்சுருந்தேன்.
ம்.
இங்கே வருதா மேலேயுமா ஃபுல்லாக. எங்கே இருக்கிறேன்?
ம். அட்டாளியில்.
அட் அட்டாளியில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குதா? அட்டாரியில் ஏறி. ஆ,
ம்.
ரொம்ப வண்டியோட டாப்பில் மேலே உட்காந்து ஓட்டுற மாதிரி இருக்குதும்மா. வேண்டாம் வேண்டாம், கீழே இறக்கி வச்சுக்கலாம்.
ஓ.
எல்லாம் மோட்டர் சீட்டெல்லாம் ஒன்றும் சொல்லலை, பட்டன் தட்டினா போகுது.
வேணாம்.
என்ன பண்ணுற பேனர் சன்ரூஃபா? ஆமாம், நீ வேறு இன்னும் வண்டி பார்க்கலையே இது. மறந்துட்டேம்மா. அன்றைக்கி நானும் ரித்திக்கும் தான் வந்த காலையில் அஞ்சரைக்கு ஓப்பனிங்க்கு.
ம்.
லா இது அந்த இந்த லான்ச்சுக்கு எப்படி இருக்குது மேலேருந்து? மொட்டை மாடி மொட்டை மாடி. ஓகே, அப்படியே லெஃப்ட்டு போகிறேனுங்க. மேடம் அப்படியே இருந்து கேட்டிருக்கிறாங்க. அவை ஓட்டுட்டு இவையோட கருத்து கணிப்பு வந்து என்னென்னு கேட்போம், எப்படி இருக்குது ஓட்டுறக்கு. நம்மளுக்கு நம்ம பிடிச்சதுங்க.
கண்டிப்பா.
நம்மளுக்கு என்ன இருந்தாலும் நம்ம சொந்த நாலேஜ் சொந்த கருத்துலேயும் தான் சொல்லுவோம். என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து ஷோரூமில் வண்டி வந்துடுங்க. இப்போ நீங்கள் பார்க்கும்போது இந்த வீடியோ சனிக்கிழமை பார்த்துட்ருப்பீங்க, திங்கக்கிழமைக்கு ஷோரூம் வந்துடும். நீங்கள் வந்து டெமோ கிமோ எல்லாம் பார்க்கலாம், ஓட்டி பார்க்கலாம். இதே மாதிரி வாங்க, நல்லா சிட்டிக்குள்ளேயும் ஓட்டி பாருங்கள், டிராஃபிக்லேயும் ஓட்டி பாருங்கள். அதுக்கப்புறம் வெளியே வந்து அவுட்டர்லேயும் கொஞ்சம் விரட்டி பாருங்கள். என்னென்னா அந்த ஒன் லிட்டருக்கு உண்டான பவர் வந்து புதுசாக ஓட்டுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெரிய வண்டி ஓட்டிட்டு ஓட்டுறவங்களுக்கு பவர் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா நூற்றி பதினாலு பிஹெச்பி தானுங்க. அதனால் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து தெரியும். அதனால் வந்து நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரி இருங்க, மேடம் நீ ஓட்டுறாங்களாமா, நீ ஓட்டு. எடுத்தாச்சு.
கண்ணு கூசுது.
ஆமாம், கண்ணு கூச்சம் வெயில் வேறு, அப்புறம் நேர் வெயில் அடிக்கிறதுல அப்புறம் மணி என்ன கிட்டத்தட்ட நாலே முக்காலாக போகுது.
நீங்க எங்க உட்காந்துருக்கீங்க, நான் எங்க உட்காந்துருக்கேன் பாத்தீங்களா?
நேர் வெயில். ஆமாம், நீ வந்து குளிக்கல உட்காந்துருக்கு, வேண்டாம் மேலே ஏற்றிக்கோ.
ஆ, இல்ல, சீட்டு முன்னாடி.
ஆ ஆமாம்மா, நீ எங்கே இருக்கிற நான் எங்கே இருக்கிறேன்னு சீட்டோட கேப் பாருங்க, இவ்வளோ கேப். நான் இங்கே இருக்கிறேன், இவர் இந்த சீட்டு எங்கே இருக்குது பாரு. அப்புறம் நீங்கள் லேடிஸு, நீங்கள் சேஃப்டிக்காக முடிஞ்ச வரைக்கும் முன்னாடி வச்சு கொஞ்சம் ஓட்டுவீங்க. ஏம்மா முதல் எடுத்த உடனே ஃபஸ்ட் ஆப்ஷன் சொல்லுமா எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய இதெல்லாம்.
நன்றாக.
அதுக்குள்ளே பாட்டை காமிக்கிட்டா எஃபெக்ட்டு.
ம்.
ஏ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா உருளை?
உருளை நல்லா இருக்குது. டை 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 டை.
அட பாவி, எத்தனை லட்சம் கொடுத்து வண்டி வாங்கினாலும் அந்த உருளை நல்லாயிருக்கும் டொயிங் டொயிங் அப்படிங்கிற பார்த்தியா? அதுதாம்மா உன்ற ஹைலைட்டே வந்து. ஸ்பீக்கர்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. பட் மரியாதையாக இருக்குது. குஷாக்கை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ஃபீல் எனக்கு என்னமோ. ஆ
அப்புறம் தம்பி தானே, அந்த அண்ணங்கிற கெத்து இருக்குது.
ஆ தம்பி தான். ஆமாம், அது கண்டிப்பாக. அது அண்ணங்கிற கெத்து இருக்குது. தேடி தேடி பார்க்கிறேன் என்னை எனக்கு நினைத்து என்ன செய்ய நினைப்பேனே. லூசு பெண்ணே லூசு பெண்ணேன்னு ஆடுதும்மா. அம்மா உன்னைக்கு சொல்லுது என்னம்மா லூசு பெண்ணேன்னு.
ம், அது சொல்லலை, நீங்க சொல்லிட்டு வரீங்க.
ம் நான் சொல்லு. சரி, ஸ்டேரிங் எப்படி இருக்குதும்மா? ஸ்டேரிங்கோட ஃபீலு நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குது.
சரிங்க. நல்லா சீட்டிங்கோட கம்ஃபர்ட்மா மேலே உட்காந்து ஓட்டுறது எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
ஆ ஓகே.
ம், ஏனுங்க?
ஆ
ம், இங்கே என்ன சொல்ல வரலான்னு வந்தால் மறந்துட்டேன்.
ஆ
அப்புறம் நீங்கள் பேசுவீங்க. சரி, நீங்கள் பேசுங்க.
சஸ்பென்ஷனு சஸ்பென்ஷன் சஸ்பென்ஷன் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. ஓட்ட ஓட்ட தூக்கம் வந்துடுது.
ம், ஆமாம்,
ஏன் நல்லா மதிய நேரம் அரிசி பருப்பு. நான் நான் வேறு இன்றைக்கி அரிசி பருப்பு சாப்பிட்டுங்க. இந்த கோயம்புத்தூரில் இந்த இயற்கை ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது, அங்கே தான் இன்றைக்கி சாப்பிட்டேங்க. அரிசியும் பருப்பு நல்லா தயிரோடு சாப்பிட்டு வந்துங்க. அப்படியே ஸ்மூத்தாக இந்த வண்டியில் வந்து அநியாயத்துக்கு ஸ்மூத்தாக வந்துருக்குது.
கண்ணை சொக்குது.
பெட்ரோல் வேறு சத்தம் கத்தம் ஒன்றுமே இல்லையா, அதனால் அப்படியே ஸ்மூத்தாக வந்துருக்குது.
ம்,
அப்படியே தூக்கம் தள்ளுது. இதான் வந்துட்டார் அண்ணன் போகிறார், ஆனால் அண்ணன் திரும்புகிறார்.
ஏசி ஏசி ஓட்டங்காட்டி.
அந்த ஏசிக்கும் வந்து அப்படியே சொக்குதுங்க கண்ணை.
ம்
நல்ல ஸ்பீடும் வந்து ஓட்டி பார்த்துட்டேங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு வரைக்கும் நம்ம ஓட்டி பார்த்தோம், நூறு நூற்றி பத்து வரைக்கும்.
ம்
எங்கேயாவது லாங் கிடைக்கும்போது இன்னொரு நாள் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு சிறப்பான டிரைவிங் எடுத்து காமிக்கிறேன். மைலேஜு நான் வந்து உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேனுங்க மைலேஜு. அதுவே ரெண்டு மூணு டிஎம்எஃப் கேட்டாங்க, தனியாக ஒரு வீடியோ பண்ணுங்கள் மைலேஜ் டெஸ்ட்டு, தனியாக ஒரு வீடியோ பண்ணுங்கள் மைலேஜ் டெஸ்ட்டு.
ம்
ஏன்னா மைலேஜ் டெஸ்ட்டு நம்ம எடுத்தால் எனக்கு தெரிஞ்சுங்க எப்படி இருந்தாலும் ஒரு நூறு நூறு இரநூறு கிலோமீட்டராவது ஓட்டணும்.
ம் அப்புறம் எந்த வண்டியுமே இரநூறு கிலோமீட்டர் ஓட்டக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
இரநூறு இரநூத்தம்பது கிலோமீட்டராவது ஓட்டணும். ஓட்டி இல்லை கொடுப்பாங்க, சில கம்பெனியில் சொன்னால் கொடுப்பாங்க. பட் அதுக்கே ஒரு நாள் ஆகி போயிடும் பொழுது. காலையில் போனோம்னா மத்தியானம் சாயந்தரம் ஆயிரு. சாப்பிட்டு கீப்பிட்டு வீடியோ பண்ண கண்டிப்பாக அதுக்காக நான் ஒரு நாள் ஒதுக்கி நம்ம டிஎம்எஃப்க்கு ஒரு நாள் பண்ணலாங்க. இப்போ இந்த வண்டி Skoda Kylaq பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்டுக்கு ஒர்த்தான வண்டிங்க. இப்போ டாப் எண்டு தான் எனக்கு என்னமோ கொஞ்சம் ரேட்டு இதாக தெரியுது ஜாஸ்தியாக.
ஏன்னா இந்த ஸ்கோடாவிலையும் மட்டும்தான் பத்து லட்ச ரூபாய்க்கு கீழே வண்டி இல்லாம இருந்துச்சு.
ம் அப்புறம் ஆப்ஷன் ம் ஆ இப்போ வந்துருச்சு மறுபடியும்.
ஆமா, நிறைய பேத்துக்கு வந்து ஸ்கோடா பத்து லட்ச ரூபாய்க்கு வண்டி தா நினை
ஸ்கோடா வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆமாம் ஆமாம். இப்போ நான் ஜிஎஸ் கோடு கிட்ட பேசும்போதும் கூட ஜிஎஸ் அதான் சொன்னார்.
ம் ம் ம்
என்னென்னா, ஆனால் உண்மையாலுமே வந்து ஒரு மிடில் கிளாஸ் மக்கள் வந்து ஸ்கோடாவோட ஷோரூமுக்கு போக முடியாமல் இருந்தாங்க உள்ளே.
ம்
இன்றைக்கி வந்து தாராளமாக இன்றைக்கி வந்து உள்ளே போகிறாங்க.
ம்
அதுக்கு வந்து மிக முக்கிய காரணம் இந்த Kylaq.
ம்
First model second model எனக்கு தெரிஞ்சு பாருங்கள், பட்டை எடுக்க வியாபாரம் அப்படின்னாரு.
ம்
அப்புறம் உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் இதெல்லாம் வேணும் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து வேறு டாப் எண்டு போய் தான் ஆகணும். உங்களுக்கு ஸ்டேரிங் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிட்டு, டச் ஸ்க்ரீன் இந்த மாதிரி பெருசாகிட்டு, அப்புறம் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி, அப்புறம் இது என்ன ஒயர்லெஸ் charger, குழு குழு சீட்டு குழு குழு seat,
எல்லாமே இருக்கு. Wireless charger, cruise control, குரு crew cruise control, paddle shift.
cruise control, paddle shift, இதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு லட்சங்கள் ஏறிட்டே போகுது.
ம் ஆமாங்க.
அதனால் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு மாடல் எனக்கு தெரிஞ்சு நல்லா பட்டை எடுக்குங்க சேல்ஸு. அப்புறம் பட்ஜெட் இருக்கிறவங்களே கண்டிப்பாக டாப் அண்ட் ஆப்ஷன் வேணுங்கிறவங்க டாப் அண்ட் எடுப்பாங்க, அது வேறு விஷயம்.
அப்புறம் ஸ்கோடா விருப்பம் இல்லவையா அதை பார்க்க மாட்டாங்க.
ஆ ஆமாம், பேக் சீட்டும் வந்து ஓரளவுக்கு நல்லா கூரைக்கு நல்லாவே இருக்குதுங்க. கம்ஃபர்ட்டு, நாலு பேர் சௌகரியமாக போகலாம். ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற காரு. உங்களுக்கு ஏதாவது புது வண்டி இது வண்டி வேணும் அப்படின்னா நான் கோயம்புத்தூர் எஸ்ஜிஎஸ் கோடோடைய கான்டாக்ட் டீட்டெயில் நம்பர் நான் கொடுக்குறேனுங்க. எல்லா பக்கமுமே இருக்குதுங்க, திருப்பூர், கோயம்புத்தூர். அதனால் நீங்கள் அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா புது வண்டி வந்துருச்சு. நீங்கள் வந்து ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு வந்து டிசைட் பண்ணுங்கள். சரிங்களா? என்ன சொன்னேன்? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வாரமலர் புக்கில் ஆறு வித்தியாசங்கள் கண்டுபிடிங்க. அந்த மாதிரி வந்து கைலாக்கும் நிற்கிது, அண்ணன் குஷாக்கும் நிற்கிறாரு. என்னென்ன வித்தியாசங்கள் நீங்களே கண்டுபிடிச்சிக்க. ஆறு வித்தியாசங்கள்.
ஃபர்ஸ்ட்ல வித்தியாசம் சொல்லிட்டா?
ஆ ஆறு
ஆ? அங்க பாரு, கே ஒய் இருக்குது, அங்க கே you.
Ah K ஒய்னா கைலா, கேயூனா குஷ்புவா, குஷாக்குமா.
இல்லைங்க, நீ நீங்க தான் ஆறு வித்தியாசம் கண்டுபிடிச்சு சொன்னீங்கல்ல.
அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. மெயின்டெனன்ஸ் வந்து இன்றைக்கி ஸ்கோடா பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் வண்டி வந்து நம்ம நான் ஸ்கோடாவுடைய சர்வீஸ் வீடியோ வந்து நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிலோமீட்டருக்கு உங்களுக்கு ஒரு ரூபா பத்து ரூபாய்க்குள்ளே தான் வருது பெட்ரோல் வண்டி வந்து சர்வீஸு. அதனால் வந்து ஸ்கோடா கைலாக் பார்க்கலாமா அப்படின்னா இன்றைக்கி ஒரு பட்ஜெட்டுக்கு ஒரு ஒரு அட்டகாசமான பட்ஜெட்டுக்கு ஏற்ற கார் ஒரு பத்து ரூபா பட்ஜெட்டில் இன்றைக்கி பார்க்குறாங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஜெர்மன் வண்டி வேணும். ஜெர்மன் ஜிஎஸ் நானு பேச சொன்ன பார்த்தியா, இதுதான் நாங்கள் பேசணும் ஜெர்மன் வண்டி. அந்த மாதிரி ஜெர்மன் வண்டி வந்து இன்றைக்கி மக்கள் வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு கீழே வாங்க முடியும் அப்படிங்கிறத வந்து கனவை நனவாக்கிறதுக்காக இந்த ஸ்கோடா கைலாக் வந்திருக்குது. அதனால் கோயம்புத்தூர் எஃப்ஜிஎஸ் ஸ்கோடாவுடைய கான்டாக்ட் நம்பர் ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன். நான் வேணா நான் வேணாலும் இன்னொருக்கா கொடுத்துட்றேங்க. நீங்கள் வந்துட்டு ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து டிசைட் பண்ணுங்கள். ஃபைனான்ஸ் ஸ்கீம், லோன் கீம் எல்லாமே இவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. சரிங்களா? நாங்கள் வந்து இப்போ கிளம்புறோம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye D M F.